Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog தான். ஸோ ஃப்ரைடே வந்து மார்னிங் என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் நான் வந்து எழுந்தேன். ஸோ அம்மா வந்து எப்போ எந்திரிச்சு கோலம் போட்டாங்கன்னே தெரியல. அந்த தரை கூட வந்து நல்லாவே வந்து ஈரம்லாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து அவங்க கோலம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இந்த மாதிரி வந்து செவ்வாய் வெள்ளி சனி இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அம்மா தூங்கவே மாட்டாங்க. காலையில் ஒரு நாலு அஞ்சு மணிக்கெலாம் வந்து எழுந்துடுவாங்க. ஸோ கோலம்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து மாடிக்கு போகலாம். ஸோ எப்போவுமே என்னோடய ஃபர்ஸ்ட் ஒர்க் வந்து மாடியில் தான் இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து செடிகள் கூட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். டிசம்பர் பூ வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்து வந்திருந்தது. எனக்கு வந்து இது வளர்க்கவே தெரியல. ஒரு பூ ரெண்டு பூ அவ்வளோதான் இருக்கும். பட் அம்மா வந்து அதை எப்படியோ அழகாக மெயின்டைன் பண்ணி நிறைய பூ வர மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் சொல்லுவாங்க, பட் எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. பட் வந்து இந்த பூ வந்து டீ வச்சு குடிப்பாங்க அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நான் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணதில்லை. பட் வந்து பார்த்திங்கன்னா இது இருந்தால் பாம்பு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கும் காலையில் பார்க்குறதுக்கே. சரி ஓகே ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால கீழே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கூழ் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நானும் அம்மாவும் வந்துட்டு நேற்று வச்ச நைட்டு வந்து தேங்காய் சாதம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சத்து மாவு கூழ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஃப்ரைடே அந்த மாதிரிலாம் வந்து நான் கொஞ்சம் முன்ன நாளே நான் வந்து அந்த கவுண்டர் டாப் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ரைடே வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம அதுவும் இல்லாமல் ஃப்ரைடே வந்து இந்த மாதிரி வீடு துடைக்கிறது ஸோ இதெல்லாம் நல்லதில்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மோஸ்ட்லி. அதனால் வந்து வியாழக்கிழமை நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பட் என்னோடய கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் வந்து க்ளீன் பண்ணாலுமே அந்த ஒரு மாதிரி வந்து ஒயிட் கலரில் இந்த மாதிரி திட்டு திட்டாக வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. பட் இதுக்கு என்ன சொல்யூஷன்னே தெரியல. பட் அப்படியே நம்ம வந்து ஏதாவது பார்த்து ட்ரை பண்ணாலுமே அந்த டைம் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் திரும்ப வந்துட்டு அதே மாதிரி வந்துடுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்டிக்கர் ஏதாவது ஒட்டலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருக்கோம். திரும்ப எப்போ நம்ம இங்கேருந்து வந்து காலி பண்ணுவோம், ஹஸ்பண்ட்க்கு எப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் ஒட்டுறதும் ஒரு யோசனையாக இருக்குது. சரி பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படின்ட்டு.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிராசரி ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்க பாக்ஸ் வந்து ஏதாவது காலியாச்சு அப்படின்னா நான் அப்பப்போ நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஸோ நம்ம ஒட்டுக்கு சேர்த்து வச்சு நம்ம கழுவணும் அப்படின்னா பெரிய வேலையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் டீப் க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிக்குவேன். காலையில் வந்து ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் முடிச்சுட்டு ஸோ பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து கையோடு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த பக்கம் கூழ் வந்து ஆறிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு டக்குன்னு வந்து முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க ஆஃபீஸ்க்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரோட்டீனில் வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக வந்து இருக்கக்கூடிய பயிர் வகைகளை வச்சு செஞ்ச கூழ் தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நான் செய்யும்போது நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு செஞ்ச தேங்காய் சாதம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நாங்கள் அதை தான் நானும் அம்மாவும் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்க போகிறோம். நைட்டு வந்து வச்ச கொஞ்சம் குழம்பு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுவே எங்களுக்கு வந்து போதும். நேற்று வந்து வியாழக்கிழமை. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு. ஸோ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து நைட்டு காய்கறியெல்லாம் வந்து அப்படி போட்டுட்டு தூங்கிட்டேன், ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கொஞ்சம் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நான் வந்து படம் பார்த்துட்ருக்கேன். ஸோ மோஸ்ட்லி வந்து அம்மா இருந்தாங்க அப்படின்னாலே நான் வந்து படம் பார்த்துட்ருப்பேன், அம்மா தான் வந்து குக் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இப்போ அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஸோ அது என்ன சொதப்பல் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்திரம் வந்து வச்சுட்டு எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும். எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி சாம்பார் வைப்போமோ அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து சொதப்பிடுச்சு. ஸோ அதை பார்க்கலாம் போக போக. ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஒரு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். அம்மா வந்து பருப்பு வேகப்படும் போதே ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதனால இப்போ வந்து ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்காங்க. அது போக புளி நம்ம சேர்த்துக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால புளிப்பு வந்து கொஞ்சம் நார்மலாகவே தான் இருக்கும். நம்ம புளி சேர்த்துக்கலாம் அப்படின்னா தக்காளி வந்து இன்னும் ஒரு ரெண்டு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம புளி சேர்த்துக்கிறதுனால தக்காளி வந்து இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் என்ன சொதப்பல்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. கடைசியில் காய் வந்து நிறைய கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அது எப்படி போட்டு கிண்டுறதுன்னு தெரியாமல் திரும்பவும் அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு ஸோ அந்த பாத்திரத்தில் போட்டு மாற்றிட்டு இருக்கிறாங்க. அதை கரெக்டாக அவசர அவசரமாக செஞ்சதில் காயெல்லாம் வேற பறந்துருச்சு, கொஞ்சம் அந்த பக்கம் அடி பிடிச்சிருச்சு. ஸோ செம சொதப்பிடுச்சு இன்னைக்கு சாம்பார் வைக்கும்போது. ஸோ அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பக்கம் வந்து பெரிய வடை சட்டி வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி அந்த காய்கறியெல்லாம் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு லைட்டாக கொத்தமல்லி போட்டு ஒரு ஆவியில் வந்து வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெந்துட்டு இருந்தது. ஸோ காயெல்லாம் பறக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ வெந்துட்டு இருக்கட்டும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து தக்காளி வதக்குனாங்க இல்லையா, அதில் வந்து லைட்டாக வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி வந்து தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய ஆப்ஷன் தான். சப்போஸ் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் லைட்டாக வேணும்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் மட்டும் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம், அது ஒரு மாதிரி இருக்கும். சாம்பார் தூள் மட்டும் சேர்த்து செஞ்சாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆவியில் வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதெல்லாமே இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். பட் இந்த சாம்பாருமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் தெரியல, ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ அதை வதங்கின மசாலாவையும் இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது சொதப்புனா கூட அதை ப்ராப்பராக திரும்ப கொண்டு வந்துடுவாங்க. நானாக வந்து பார்த்திங்கன்னா யோசிப்பேன், ஐயோ சொதப்பிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பேன். பட் அம்மா வந்து திரும்ப அதை வந்து எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து தே வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த பக்கம் வந்து சாம்பார் வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரை வடை வந்து அம்மா போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு சாரி கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு பருப்பு மட்டும் வச்சு ஊற போட்டிருந்தாங்க. கடலைப்பருப்பு அண்ட் then வந்து துவரம் பருப்பு, இது ரெண்டுமே வந்து ஊற போட்டு வச்சுருந்தாங்க. காலையில் எழுந்தோடனே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊறி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, அப்புறம் கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, இஞ்சி, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் வந்து சாம்பார் கொதிச்சிடுச்சு. ஸோ அதுக்குள்ள அம்மா வந்து புளி கரைச்சி ஊற்றிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ஒரே நேரத்தில் நிறைய வேலை செய்வாங்க. ஸோ ஒரு ஸ்டவ் கரண்ட் ஸ்டவ்வில் வந்துட்டு ரசம் கொதிச்சிட்ருக்கு, இங்கே சாம்பார் கொதிச்சிட்ருக்கு, அண்ட் then கையோட வடை போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அம்மா வந்து சமைச்சிட்டு இருந்ததுனால நான் வந்து பாத்திரம் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி கையோட வச்சிட்டு இருந்தேன். ஸோ அதனால் பெருசாக ஒன்றும் எனக்கு வேலை இழுக்கல. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான். சாம்பார் வந்து இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபைனலாக வந்து தனியாக வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா குக்கரில், அந்த பருப்பை வந்து சேர்த்து ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழையும் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சாம்பார் வந்து ரெடி. மோஸ்ட்லி அம்மா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிராமத்து ஸ்டைலில் தான் வந்து பண்ணுவாங்க. கோழி நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜ்ஜாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பூ சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அம்மா வந்து எல்லாத்தையும் அந்த பக்கம் அரைச்சி எடுத்துட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம்.
சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து கொடுத்தா நாங்கள் சாப்பிட மாட்டோம். சாப்பிட மாட்டோம்னு சொல்ல முடியாது, என்னம்மா டெய்லியும் கீரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அதனால் இந்த மாதிரி அம்மா வந்து அடிக்கடி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க, எப்படியோ ஒன்று உள்ளே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ அது கூட வந்து சில்லி சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பருப்பு மட்டும் நம்ம ஊற வச்சுட்டா போதும். சில்லி சிக்கன் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வந்து சீரகம், கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வில் வடை மாதிரி தட்டி போட்டுட்டோம் அப்படின்னா முருங்கைக்கீரை வடையும் ரெடி ஆயிடுச்சு. அம்மா வந்து மோஸ்ட்லி குக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் கிட்ட ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நானும் சரி பெரியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். ஸோ அவங்க எப்படியோ பண்ணட்டும், பண்ணால் சந்தோஷம்தான், நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்குவேன். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம பெரியவங்க கிட்ட வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு சில பேருக்கு வந்து சடனாக கோபம் வந்துடும். ஸோ அதனால் நான் வந்து எதுவும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன போ தோணுதோ பண்ணுங்கள், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ பண்ணுங்கள், நான் க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிப்பேன். இப்போ தட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து வடை சட்டியில் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எடுக்கும்போது உதிராமல் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த கீரை இந்த கீரை வடையோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லை, பட் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சுருந்தாங்க அம்மா. இப்போ ரொம்ப அழகாக சூப்பராக உதிராமல் வந்திருக்கு. கீரை வடையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் ரசம். இன்றைக்கி வந்து எப்போவுமே வந்து ஃப்ரைடே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா sambar rasam. So full and full vegetarian தான் இருக்கும். தப்பி தவறி கூட நம்ம வீட்டில் வந்து வெள்ளி, செவ்வாய், சனி, ஸோ இந்த மூணு நாளுமே வந்துட்டு நான்வெஜ் எடுக்கவே மாட்டோம். அது ரொம்பவே நல்லது. எனக்கு வந்து அம்மா வீட்டில் இருந்தே எனக்கு வந்து அந்த பழக்கம் வந்து வந்துடுச்சு. அதனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமே எனக்கு வந்து எனக்கு அந்த வெள்ளி, செவ்வாய், சனி, ஸோ இந்த மூணு நாளுமே நான்வெஜ் வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்போம். வடை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு லைட்டாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸோ ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றது அந்த மாதிரி வேலை இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி அம்மா சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் அந்த பக்கம் ஃபுல்லாக பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டி விட்டுடுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போட்ட வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். பை கார்த்திகா ராம்குமார்.